நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. உச்சகட்ட மகிழ்ச்சியில் பாஜக, காங்கிரஸ் செம ஷாக்கில். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் போட்டுடைத்த ஐந்து விஷயங்கள், அதிர்ந்து போன இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள். ஏம்பா, பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே காங்கிரஸ் மீதும் இந்தி கூட்டணி மீதும் இப்போ வைக்கின்ற விமர்சனத்தை வச்சுட்டு வந்திருந்தாருன்னா நம்பலாம். ஆனால் இந்தி கூட்டணியானது பிரசாந்த் கிஷோர் அவர்களை கண்டுக்கல, அவர் சொல்கிற கருத்தை காதலே போட்டுக்கல அப்படின்னு சொன்ன பிறகு பாஜகவுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு வராரு சமீப காலமாக. அவர் சொல்கிறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் சொல்கிறத கேட்டு பாஜக உச்சகட்ட மகிழ்ச்சியில் இருக்குன்னா அது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா? அவர் சொல்கிறது லாஜிக்கா இல்லையா? எல்லாவற்றையுமே இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாங்க. அதற்கு முன்பாக நிறைய நண்பரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். இந்த விவசாயிக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால காசு வராது, உங்களுக்கும் காசு போகாது. ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண இந்த விவசாயினுடைய குடும்பமானது பெருசாகும். நீங்களும் நம்ம குடும்பத்தில் இணைந்தவர் ஆகிடுவீங்க. சரி வாங்க, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் இந்தி கூட்டணி தொடர்பாக என்ன சொல்கிறார் என்ற விஷயத்தை முதல்ல நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க. அதற்கு பிறகு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்கிறத நம்பணுமா நம்பக்கூடாதா என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
Every other election that B J P has lost under Mister Modi and Mister Shah, no matter which party, which leader defeated them, in every election, one person who was common, who was advising those leaders or party was Prashant Kishor. So, you know, I don't uh, need any certificate from uh, what I call these losers who have not done their hard work, they have not done their homework, and they expect me to come and say something which I do not see. If they win, I'll be very happy for them. But the fact of the matter is they are not winning. And uh, it's just a matter of three, four days. The world will see that whether I was saying something to, as they say, to make my hall of B J P, or I was telling the truth that you guys have not done your homework, you have not prepared well, you have been simply lazy, you have not been smart enough, you got caught into the propaganda of Mister Modi, and hence you're going to lose.
Prashant Kishor அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தி கூட்டணி தோல்வி கூட்டணி, அவங்கெல்லாம் எனக்கு சர்டிஃபிகேட்டு தர தேவையில்லை அப்படின்னு அந்த ஆங்கிலத்தில் சொல்லுவார். ஏன்னா எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி மோடி அமித்ஷா தான். இந்த மோடி அமித்ஷாவை உங்களால் வீழ்த்த முடியாதா? அது மாநில தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, மோடி அமித்ஷாவை தான் முன்னிறுத்துகின்றார்கள். அப்போ இந்தி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரை வீழ்த்துவதற்கு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே வியூகம் வகுத்துக்கிட்டு வரணுமா இல்லையா? நீங்கள் கடந்த காலங்களில் தூங்கி எழுந்துட்டு இன்றைக்கி நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கிறாங்க, அறிவிச்சிட்டாங்க, தேர்தல் களத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மோடி மீதும் அமித்ஷா மீதும் குற்றச்சாட்டு வச்சா மக்கள் ஏற்றுக்கொள்வாங்களா?
ஆடா, மோடி அமித்ஷா மீது குற்றச்சாட்டு வச்சா கூட பரவாயில்லையே, வெறுப்பை தானே உமிழ்ந்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ மோடி வந்து நல்லவர் கிடையாது, மோடி ஆட்சியானது மக்களுக்கு நல்லது பண்ணலை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நீங்கள் வந்து மோடிக்கு எதிராக அமித்ஷாக்கு எதிராக நிறைய ஆதாரங்களை திரட்டிருக்கணும், நீங்கள் வேலை பார்த்துருக்கணும். ஆனால் எந்த விதமான ஸ்மார்ட் ஒர்க்கோ ஹார்டு ஒர்க்கோ எதுவுமே பண்ணாமல் மோடி மீது தவறான புரபகண்டா பண்ணிக்கிட்டே இருந்தால் மக்கள் நம்புவாங்களா? ஆனால் மோடியை பாருங்கள், இந்தி கூட்டணியானது அது வீக்காக தான் இருக்குது. அதுலேயும் தேர்தலுக்கு முன்பாக பல கட்சி தலைவர்களும் கூட்டணிக்குள்ளே வரல. அப்படியே தேர்தலுக்கு முன்பாக உள்ளே வந்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பாஜகவுக்கு எதிராக பெரிய கூட்டணியாக வலிமையான கூட்டணியாக இருந்திருக்கும். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு உங்களுக்கு ஆதரவளிக்கணும் அப்படின்னு சொன்னால் களத்தில் மோடி அவர்களை வீழ்த்தாமல், அமித்ஷா அவர்களை வீழ்த்தாமல், பாஜக வீழ்த்தாமல் மாநில கட்சிகள் எத்தனை தொகுதி வெற்றி பெறும், இந்தி கூட்டணி எத்தனை தொகுதி வெற்றி பெறும், காங்கிரஸ் எத்தனை தொகுதி வெற்றி பெறும்? சரி, கூட்டணி பலமாக அமைக்கலனா கூட பரவாயில்ல, மோடி அமித்ஷா வீழ்த்துவதற்கு பத்தாண்டு காலத்தில் செய்த தவறுகளை என்ன நீங்கள் பட்டியலிட்டீங்க? மோடி அவர்களை என்ன ட்ராப்பை விரிச்சாரோ அந்த ட்ராப்பில் போய் நீங்கள் சிக்கிக்கிட்டீங்க. பத்தாண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்கின்றார் மோடி. அவர் உங்களை பார்த்து கேள்வி கேட்குறாரு, மோடிக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. ஏயா பத்தாண்டு காலம் நீ ஆட்சி ஆண்ட, மக்களுக்கு என்ன பண்ண, இதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மோடியினால் என்ன பாதிப்படைந்தாங்களோ, விவசாயிகள் என்ன பாதிப்படைஞ்சாங்க, தொழில்துறையினர் என்ன பாதிப்படைந்தாங்க, பெண்கள் என்ன பாதிப்படைந்தாங்க, இப்படி ஒட்டு மொத்த மக்களும் வெளிநாட்டு கொள்கையிலிருந்து அண்டை நாடுகளிலிருந்து மோடியினால் பாதிக்கப்பட்ட விஷயங்களை பட்டியலிட்டு ஒவ்வொரு ஊர்லேயும் போய் பிரச்சாரம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தலைவருக்கா பஞ்சம்? எல்லா தலைவர்களும் ஒரே குரலில் பேசியிருந்தீங்கன்னா மோடி அவர்கள் உங்களுக்கு பதில் அளிச்சிருப்பார். உங்களுக்கு பதில் அளிக்க அளிக்க உங்கள் கையானது உயர்ந்திருக்கும், நீங்கள் மக்களிடையே போய் சேர்ந்திருப்பீங்க, மக்கள் உங்களுக்காக வாக்களிச்சிருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க? மோடி கேட்கின்ற கேள்விகளுக்கு கடைசி வரைக்கும் பதில் அளிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஒரு தேர்தல் அறிக்கையை விட்டீங்க, அந்த தேர்தல் அறிக்கையை மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தீங்களா? இல்லை ஒரு லட்ச ரூபாய் பெண்களுக்கு ஒரு ஆண்டுக்கு, அதுவும் ஏழை பெண்களுக்கு எவ்வளோ மகத்தான திட்டம். குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு சொன்ன உடனே பெண்கள்லாம் ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி இந்தியா முழுவதும் ஏழை பெண்களுக்கு ஆ ஒரு லட்ச ரூபாய், ஆயிரம் ரூபாய் கூட கிடையாது, ஒரு லட்ச ரூபாய் தருவோம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பம்பர் பரிசே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆனது அறிவித்திருக்குது. இந்த ஒரு லட்ச ரூபாய் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை மக்கள் மத்தியில் யாராவது ஏற்படுத்தியிருக்கீங்களா? நீங்கள் தேர்தல் அறிக்கை விட்டீங்க, அந்த தேர்தல் அறிக்கையை கூட மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க முடியாத அளவுக்கு மோடி அமித்ஷா தடுத்து நிறுத்திட்டாங்க. எல்லா தேர்தலையும் மோடி அமித்ஷா மட்டும்தாங்கிறாங்க. ஆனால் மோடி அமித்ஷாக்கு எதிராக உங்களால் களமாடி வெற்றி பெற முடிஞ்சிருக்குதா? அது மாநில தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இப்போ மட்டும் எதை வச்சு நீங்கள் வெற்றி பெற்று விடுவீங்க?
ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி எவ்வளோ வீக்குன்னு தெரியும், ஆனால் அவங்களுக்கு எதிராக எவ்வளவு தயாரிப்புடன் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காணொலியில் நம்ம பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வேகமாக பேசியிருப்பார். இந்தி கூட்டணி மீது கோபமாகவும் பேசியிருப்பார். அதனால் பிரசாந்த் கிஷோர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தி கூட்டணி மோடிக்கு எதிராக, அமித்ஷாக்கு எதிராக எந்த விதத்திலும் தயாராகலை, எந்த விதமான கடினமான வேலையும் செய்யலை, கடினமான பரப்புரையும் செய்யலை. ஆனால் வெற்றி பெற்று விடுவோம் என்று சொன்னால் மட்டும் நாங்கள் எப்படிங்க நம்ப முடியும் அப்படின்னு சொல்கிறார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும் ஐயா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்கிறத நான் ஏன் நம்பணும்? ஆரம்பத்திலிருந்து காங்கிரஸ் மீது இந்த குற்றச்சாட்டு வச்சுட்டு வரணும், ஆனால் இப்போ தானே வைக்கிறாரே அப்படின்னு சொல்லும்போது பிரசாந்த் கிஷோர் என்கின்றவர் வெறுமனே தேர்தல் வியூகம் வகுக்கின்ற ஆள் மட்டும்தான். அவருடைய தொழில் அதுதான். ஆனால் அவர் சொல்லுகின்ற வார்த்தை வந்து உண்மையாகணும். அவர் சொல்லுகின்ற வார்த்தை உண்மையாகலன்னு வச்சுங்களேன், இப்போ மீடியா கூப்பிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கிட்ட கருத்து கேட்குது பாரு, அது கூட அடுத்த முறை கேட்க மாட்டாங்க. அதை முதல்ல நினச்சிக்கணும். நான் பேசிட்டு போகலாம் எதை வேண்டுமானாலும், நாளைக்கு எட்டியப்பா நீ சொன்னது சக்ஸஸ் ஆச்சா பார்த்தியா அப்படின்னு என்னை யாரும் கேள்வி கேட்க போகிறது கிடையாது. ஆனால் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லிட்டார்னு வச்சுங்களேன், அது இந்தியா முழுவதும் பரவிவிடும். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தேர்தல் வியூக வகுப்பாளர். இப்போ மோடி பற்றியும் அமித்ஷா பற்றியும் பாஜக பற்றியும் இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லிக்கின்ற விஷயம் தொண்ணூறு சதவீதம் இல்லை எண்பது சதவீதம் சக்ஸஸ் ஆனாதான் பிரசாந்த் கிஷோர் மீது நம்பிக்கை ஏற்படும். அடுத்தடுத்த தேர்தலுக்கு பிரசாந்த் கிஷோர் டீமை வந்து பார்த்தீங்கன்னா பல கட்சிகளை அழைப்பாங்க. இதே இந்தியா கூட்டணியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அழைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அவர் தொழில் சார்ந்து பேசுகிறார். அவர் தொழில் சார்ந்து பேசுகின்ற போது நிஜத்தை தான் பேச முடியும். ஏன்னா இன்னும் ஒரு நான்கு நாட்கள் தான். அந்த நான்கு நாட்களுக்கு பிறகு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்னது தப்பா இல்லை சரியா என்ற விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்துருவாங்க. அடப்பாவி, மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக பாஜகவுக்கு சொம்பு அடிச்சிருக்காயா அந்த பிரசாந்த் கிஷோர். இவனை நம்பி நம்ம கட்சிக்கு தேர்தல் வியூகம் வகுப்பதுக்காக அழைச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம பணம் வீணு. அதோட நம்ம கட்சிக்காரனும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்றதை கேட்டு செஞ்சு நம்மளும் தோல்வி அடைஞ்சிடும்யா. அதனால கட்சிக்காரனே நம்பலாம், கையில் இருக்கின்ற காசாவது கரியாகாது அப்படின்னு சொல்லிவிட்டு பிரசாந்த் கிஷோரை தேர்தல் வியூகம் வகுப்பதுக்காக அழைக்கவே மாட்டாங்க. அதனால் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அரசியல் களத்திலிருந்து ஓரம் ஒதுங்கி நின்றுவார். அதனால் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்கிறாருன்னா பல தரவுகளை வச்சுட்டு எதிர்காலத்தில் நம்ம சொல்லுகின்ற வார்த்தை உண்மை ஆகுமா இல்லையா என்று ஒட்டுமொத்தமாக கிராஸ் செக் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தான் வெளியிடுவார். ஏனோ தானான்னு சொல்லிட்டாருன்னா எதிர்காலம் அவருக்கு அவுட்டு. அதனால் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொன்னார்னா சரியாக இருக்கும். சரிப்பா, இந்தியா கூட்டணி தயாராகலை, இப்போ உச்சகட்ட மகிழ்ச்சியில் பாஜக இருப்பதுக்கு பிரசாந்த் கிஷோர் அப்படி என்ன போட்டு உடைச்சாரு அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல தென் மாநிலங்கள் மற்றும் கிழக்கு பகுதி பாஜக சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறது அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வாங்கின இடத்தை விட கூடுதலான இடங்களை தென் மாநிலங்கள் மற்றும் கிழக்கு மாநிலங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லையா, தென் மாநிலங்கள் மற்றும் கிழக்கு மாநிலங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட பாஜக அதிக வாக்குகளை வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது.
நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமே நம்ம இந்தியாவில் நடப்பது கிடையாது, அடுத்தடுத்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டசபை தேர்தலில் வருது. அதனால் பாஜக பொறுத்த வரைக்கும் தென் மாநிலங்கள், கிழக்கு மாநிலங்களில் பெரிய பர்ஃபார்மன்ஸை பண்ணியிருப்பதனால அடுத்தடுத்து வருகின்ற தேர்தலில் அடுத்தடுத்த வெற்றிக்கான அடித்தளமாக நான் பார்க்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தென் மாநிலங்கள் மற்றும் கிழக்கு மாநிலங்கள்னா எங்கயா அப்படின்னு சொல்லும்போது பீகார்லேருந்து ஆரம்பிக்கிறார். பீகாரு, மேற்கு வங்காளம், ஒரிசா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாட்டை கூட சேர்த்துக்கிறாரு. ஏன்னா அது தென் மாநிலம் தானே. தமிழ்நாட்டில் வந்து பாஜக வெற்றி பெறுமா அப்படின்னு சொல்லும்போது அவர் வாக்கு வங்கி அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. இப்படி வாக்கு வங்கி அதிகரித்தா அடுத்து வருகின்ற தேர்தலில் அதன் தலைமையில் பெரிய கூட்டணி வருமா இல்லையா? அதனால் அடுத்தடுத்த பெரிய வெற்றிக்கு அவங்க அடித்தளம் போட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இரண்டாவது அங்கிருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போகிறார். இது ரெண்டாவது பாயிண்ட்டு என்னென்னா, உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் பகுஜன் சமாஜ் பார்ட்டி மற்றும் சமாஜ்வாதி பார்ட்டி இவங்க ரெண்டு பேரும் கை கோர்த்தாங்களாம். இப்படி ரெண்டு பேரும் கை கோர்த்ததன் காரணமாக ரெண்டாயிரத்தி பதினாலில் பெற்ற வெற்றியை விட ஒரு எட்டு தொகுதி கம்மியாக வெற்றி பெற்றதான் பாஜக. ஆனால் இந்த முறை ஃபீல்ட் அவுட் ஆன காங்கிரஸை வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் கூட்டின்னு வந்து கூட்டணிக்கு வச்சுக்கிட்டாரு. சமாஜ்வாதி பார்ட்டியும் பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியும் உத்தரப்பிரதேசத்தில் கை கோர்த்திருந்தார்கள் என்றால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட கீழே வந்திருக்கும் பாஜக வெற்றி. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸுக்கு என்ன செல்வாக்கு இருக்கிறது? அந்த கட்சியுடன் கூட்டணி வச்சுக்கிட்டு பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியை ஒதுக்கி வைத்ததன் காரணமாக உத்தரப்பிரதேசத்தில் அவங்க எதிர்பார்க்கின்ற அளவுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அங்கிருந்து மகாராஷ்டிராவுக்கு வர்றார். மகாராஷ்டிராவில் பாஜக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெற்றது. அதுக்கு கீழே தோல்வி அடையும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். எதை வச்சியா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இங்கே சிவசேனாவாக இருந்தாலும் சரி, தேசியவாத காங்கிரஸாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எல்லாம் முழுசாக இருந்தாங்க, அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிளவும் இல்லை. ஆனால் இன்றைக்கி ஏக்நாத் ஷிண்டே கிட்ட எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, ஆட்சி இருக்குது, அவங்களுக்கென்று சிவசேனா கட்சியிலேருந்து வாக்குகள் போகாதா? அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸ் சரத்பவார் அவங்ககிட்ட எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அதே மாதிரி எம்பிக்கள் இருக்கிறாங்க, அவங்க தேசியவாத காங்கிரஸ்லேருந்து வாக்குகள் பிரியாதா? ஆக மொத்தத்தில் சிவசேனாவும் சரி தேசியவாத காங்கிரஸும் சரி இரு குத்து சம பிளவாக பிறந்திருப்பதனால அங்கே ரெண்டு கட்சியும் பலவீனமாக இருக்கிறது. பாஜக மட்டுமே பலமாக இருப்பதனால சென்ற முறை தனித்தோ சிவசேனாவுடன் நின்ற அதே பாஜகவுக்கான வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறது. ஆனால் பாஜக எதிர்க்கக்கூடிய சக்திகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உடைந்து பாஜகவுக்கு பின்புலமாக வந்து நிற்குது. எப்படி சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேசியவாத காங்கிரஸ் ஆனது பாஜகவுக்கு எந்த விதத்திலும் சப்போர்ட் கிடையாது. ஆனால் இந்த முறை ஒரு பிரிவானது வந்து பாஜகவுக்கு சப்போர்ட்டாக நிற்குது. சரத்பவாரனுடைய தம்பி அஜித் பவார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகவோட நிற்கிறார். சென்ற முறை சிவசேனா வந்து முழுமையாக நின்றது பாஜகவுக்கு. ஆனால் இன்றைக்கி ஏக்நாத் ஷிண்டே நிற்கிறார். ஸோ எப்படியா இருந்தாலும் சரி, ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் மோடிக்கு பின்னாடி நிற்கின்ற காரணத்தினால அவங்க கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை விட வந்து பார்த்தீங்கன்னா பலமாக தான் இருக்குது. மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் பெரிய கட்சின்னு யாராவது சொல்லிட முடியுமா? சிவசேனாவை விட, தேசியவாத காங்கிரஸை விட காங்கிரஸ் மகாராஷ்டிராவில் பெரிய கட்சின்னு சொல்லிட முடியுமா? இல்லை அந்த கட்சியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பணியாற்றின ஒட்டுமொத்த தலைவர்களும் அங்கே இருக்காங்களா, இல்லை பாஜகவில் இருக்காங்களா? அதனால் மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர்கள் கிடையாது. ஏற்கனவே பலவீனமாக தான் இருக்குது. பலமாக இருந்த ரெண்டு கட்சியும் பாஜக உடச்சி பிடிச்சி. அதனால் மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபத்தி ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெற்ற பாஜக அதை விட கீழாக போகும் என்று யார் எதிர்பார்த்தாலும் முட்டாள். அதற்கு பிறகு இமாச்சல பிரதேச, பிறகு ஹரியானா, பிறகு வந்து ராஜஸ்தான், இந்த தொகுதிகளில் பாஜக எந்த அளவுக்கே வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லும்போது நான் மொத்தமாக சேர்ந்து ஒரு அஞ்சு தொகுதி தான் பாஜக தோக்கும் அப்படின்னே சொல்கிறேன் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அடித்து சொல்கிறார். ராஜஸ்தானில் காங்கிரஸோ இல்லை இந்திய கூட்டணியோ வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்னன்றதை அவங்க சொல்ல சொல்லுங்கள். ஆனால் பாஜக வெற்றி பெறதுக்கான வாய்ப்பை நான் சொல்கிறேன். ஏன்னா பாஜக எதிர்ப்பதற்கான எந்த தளமும் இமாச்சல பிரதேசத்துலேயோ ஹரியானாவிலையோ இல்லை ராஜஸ்தான்லேயோ இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி வெற்றி பெறுவாங்க இந்தி கூட்டணி? அதுவும் இல்லாமல் வட மாநிலங்களில் பாஜக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது தொகுதியில் இழந்தால் இழக்கலாம். ஆனால் அந்த ஐம்பது தொகுதியும் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் என்று நான் எப்படி சொல்கிறது? எத்தனையோ மாநில கட்சிகள் இருக்குது. அதனால் ஐம்பது தொகுதி இழந்தால் கூட அதை தென் மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக மேட்ச் பண்ணிடும். அப்படி தென் மாநிலங்களில் மேட்ச் பண்ணலாம் கூட கிழக்கு மற்றும் மேற்கு மாநிலங்களில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. மேற்கு மாநிலமாக இருக்கக்கூடிய மத்திய பிரதேசம் மற்றும் குஜராத் பாஜக தோத்துருன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்களா? இல்லை காங்கிரஸுக்கு அந்த இடத்துல தளம் இருக்கிறதா? காங்கிரஸ் கட்சி இருக்கிறதா? அதனால் வட மாநிலங்கள் என்று சொல்லப்படுகின்ற பொழுது ராஜஸ்தான், ஹரியானா, இமாச்சல பிரதேஷ், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இந்த மாதிரி அந்த பகுதியில் ஒரு ஐம்பது தொகுதி இழந்தால் கூட அது தென் மற்றும் மேற்கு மாநிலங்களில் அழகாக அதை சமன் பண்ணிடும். அதனால் சென்ற முறையை விட இந்த முறை அதிகமான இடங்களில் தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறாருங்க. அதுவும் இல்லாமல் பல்லடத்துல இருந்து அசோக் என்ற நண்பர் அவர்கள் ஃபோன் பண்ணி சொன்னார், என்னங்க காங்கிரஸ் வெற்றி பெறும், இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படின்னு சொன்னார். சரி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுங்கன்ற போது அவர் சொன்னார், மூன்று ஆண்டு காலமாக படிக்கிற என் புள்ள பாஸ் பண்ணாது, ஆனால் மூணு மாதம் உட்காந்து ராப்பகலாக படிக்கின்ற புள்ள பாஸ் பண்ணிடும்னு நீங்கள் சொல்கிறீங்களா, நாங்கள் எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? பாஜக அறுபத்தி ஏழு இடங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் நாம் தோத்துட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அறுபத்தி ஏழு தொகுதிகளை மீண்டும் வெற்றி பெற வேண்டும், இறங்கி வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு மூன்றாண்டு காலத்துக்கு முன்பாகவே ஆட்களை நியமித்து வேலை பார்த்துட்டு இருக்குது.
அடுத்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யார் நிற்கணும் யார் நிற்கக்கூடாது என்ற அளவுக்கு வேட்பாளர் தேர்வு செய்து கொண்டு களத்தை தயார் பண்ணிட்டு வருது. ஆனால் திடீர்னு ஆறு மாதத்துக்கு முன்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் ஒரு அணியில் நின்று பாஜக எதிர்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு கடைசி காலகட்டத்தில் படிக்கிற புள்ள மாதிரி விழுந்து விழுந்து பிரச்சாரம் பண்ணால் மூன்று ஆண்டு காலமாக தயாரிப்பில் இருக்கக்கூடிய பாஜகவை வீழ்த்துருவாங்க அப்படின்னு நினைப்பதெல்லாம் எவ்வளோ முட்டாள்தனம் பார்த்தீங்களா? அதனால் நம்ம சொல்கிறோம், பாஜக தான் வெற்றி பெறும். அதுலேயும் இன்று மாலையானது வாக்குப்பதிவுக்கு பிந்தையான கருத்து கணிப்பு பெறப்போகுது. அதனால் இந்த கருத்து கணிப்பு மிக மிக முக்கியமானது. இதை பற்றியான கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். மூன்று ஆண்டு காலம் தயாரிப்பில் இருக்கக்கூடிய பாஜக வெற்றி பெறாமல் மூணு மாதம் தயாரிப்பில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் வெற்றி பெற்று விடுமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்.